ஏலச்சீட்டு நடத்துவதற்கு ஏதாவது சட்ட விதிமுறை உள்ளதா?
எல்லா செயல்களுமே சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் செய்ய வேண்டும். இதில் நீங்கள் கேட்குறது ஏலச்சீட்டு நடத்துறதுக்கு ஏதாவது சட்ட விதிமுறை இருக்குதான்னு கேட்குறீங்க. ஏலச்சீட்டு நடத்துறதுக்கு முறையாக அங்கீகாரம் பெறணுங்கிறது சட்டம் வகுத்துள்ளது. இது கம்பெனி சட்டங்களை அடிப்படையாக கொண்டு ஏலச்சீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த சட்டத்திலே கூறப்பட்ட வகையில்தான் ஒரு ஏலச்சீட்டு நடத்தப்பட வேண்டும்.
இந்த ஏலச்சீட்டு நடத்துவதற்கு ஏதாவது லைசன்ஸ் வாங்கணுமா?
கட்டாயமா சட்ட அங்கீகாரம் பெற வேண்டும். அது எப்படின்னாக்கா, லைசன்ஸ் நீங்க கேட்டீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அங்கே வந்து முறையாக விண்ணப்பித்து நான் இவ்வளோ தொகைக்கு உண்டானது இந்த மாதிரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஒரு படிவம் இருக்குது. அந்த படிவத்தை கொடுத்து அதுக்கு உண்டான தொகையை கட்டி அதில் வந்து அவங்க அங்கீகாரம் கொடுத்தால்தான் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்கள் ஏல ஏலச்சீட்டு நடத்த முடியும்.
இந்த ஏலச்சீட்டை தனிநபர் நடத்தலாங்களா?
தனிநபர், குழுக்கள் அல்லது நிறுவனங்கள் ஏலச்சீட்டை நடத்துவதற்கான விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு எவ்வளோ தொகை, எப்படி அந்த இதை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத, எந்த மாதிரியான சீட் நடத்த போகிறோம், அதில் எத்தனை உறுப்பினர்கள் சேர்த்த போகிறோம், அதில் என்ன வகையான குழுக்கள் முறையா இல்லை ஏலம் கூறி எடுக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து அங்கீகாரம் வாங்கி தான் நடத்த முடியும்.
கிராமங்களில் இது மாதிரி நிறைய ஏலச்சீட்டுகள் அங்கீகாரம் இல்லாமையே நடத்திட்டு இருக்காங்க. அது முறையானதா?
சட்டப்படி அது தவறு. ஏலம் வந்து கிராமத்தில் நடத்தினாலும் சரி, டவுனில் நடத்தினாலும் சரி, மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் நடத்தினாலும் சரி, எங்கே நடத்தினாலுமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும். அங்கீகாரம் வாங்கி தான் செய்ய வேண்டும் என்று சட்டம் வகுத்துள்ளது. அதை மீறினாக்க அது தண்டனைக்குரிய குற்றம்.
ஏலச்சீட்டு நடத்தி குற்றம் செய்யக்கூடியவர்கள் அல்லது மோசடி செய்பவர்களுக்கு என்ன தண்டனை?
அன்றாடம் இந்த மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச சமாச்சாரம் தான். பல நிதி நிறுவனங்களே நான் இப்படி நடத்துகிறேன், அப்படி நடத்துகிறேன், அந்த மாதிரி சீட்டு அந்த மாதிரி சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அதை ஏமாற்றிட்டு பணத்தை எடுத்துகிட்டு ஓடி போயிடுறாங்க. அங்கே இருக்கிற ஏஜென்ட்டுக்கு மேலே பிடிச்சி மக்கள், பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி சொல்லி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி பிடிக்கிறாங்க. அந்த மாதிரியான செய்திகள் நம்ம அன்றாடம் பார்த்து வருகிறோம். இது முழுக்க முழுக்க இந்திய தண்டனை சட்டத்தின் பிரகாரமும் இந்த ஏலச்சீட்டு சட்டம் நம்ம சொன்னோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு சட்டம், அதில் பிரிவு நாலு, எழுபத்தாறு இந்த மாதிரி ரெண்டு பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகளின் கீழும் ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் அதுலேயும் வரும். இந்த ஏமாந்த மக்கள் முறையாக புகார் கொடுத்தால் அது காவல்துறையினரால் அதை வழக்கு கோப்புக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு விசாரித்து அது குற்றவியல் நடவடிக்கையாக எடுக்கப்படும்.